சரண்யே த்ரயம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. மரங்கள்ல மிகப்பெரிய மரம் ஆலமரம். அந்த பெரிய ஆலமரம் ஒரு சின்ன விதைக்குள்ள இருந்து தான் ஒரு பெரிய மரமா வருது. அவ்வளோ பெரிய ஆலமரத்துக்கு காரணமா இருக்கக்கூடியது ஒரு சின்ன விதை. அந்த விதையை போடும்போது ஒரு பெரிய ஆலமரம் ஆகுது, ஒரு பெரிய விருட்சமா, ஒரு மகா விருட்சமா வளருது. எப்படி ஒரு சின்ன விதைக்குள்ள ஒரு பெரிய ஆலமரம் மறைஞ்சிருக்கோ, அதுபோல ஒரு எழுத்துக்குள்ள saraswathi தேவியினுடைய முழு சக்தியும் மறைஞ்சிருக்கு. என்ன எழுத்தது? ஐம். ஐம் saraswathi தாயே சரணம். ஓம் ஐம் saraswathi தாயே சரணம். ஓம் ஐம் saraswathi தாயே சரணம். இப்படி இந்த மந்திரத்தை ஒரு பத்து நிமிஷம் நீங்க படிச்சீங்கன்னா உங்களுக்குள்ளே சரஸ்வதியினுடைய சக்தி உருவாகும். அந்த சக்தி உங்களுக்கு தேவையான தைரியம், ஞாபக சக்தி, கிரகிக்கக்கூடிய தன்மை, இப்படி பல விசேஷமான ஆற்றலை தரும். அந்த மந்திரத்தை இன்னைக்கு இந்த எக்ஸாமுக்கு மாத்திரம் இல்லை, எப்பவுமே உங்க வாழ்க்கையில தினந்தோறும் அதை படிக்கும் பொழுது வாழ்க்கை முழுக்க அம்மாவனுடைய அருள் இருக்கும். வழக்கமா ஒரு நிறைய பழமொழிகள் இருக்கும். அதுல ஒரு பழமொழி உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். தீதும் நன்றும் பிறர் தர வாரா. என்னது? தீதும் நன்றும் பிறர் தர வாரா. இதுக்கு அர்த்தம் என்னன்னா, நம்ம வாழ்க்கையில நடக்கிற கெட்டதும் நல்லதும் அடுத்தவர்களால் வருவதில்லை. நம்மளுடைய எதிர்காலம், நம்ம வாழ்க்கை நம்ம கையில தான் இருக்கு. இப்ப நீங்க எல்லாம் படிக்கிறீங்க. நீங்க நல்லா படிக்கும் பொழுது உங்க படிப்புக்கேத்த திறமைக்கேத்த நல்ல வாழ்க்கை கிடைக்கும். அந்த நல்ல வாழ்க்கை கிடைச்சி நல்ல வேலை கிடைக்கும் பொழுது உங்க வாழ்க்கை சந்தோஷமானதா இருக்கும். இந்த நேரத்துல நீங்க படிக்காம இதை மிஸ் பண்ணிட்டீங்க, விளையாடிட்டு இருக்கீங்க, படிக்கலைன்னும் போது வாழ்க்கையில நல்ல நிலையை அடைய முடியாது. அப்போ காலம் முழுக்க யாரோ ஒருத்தர்கிட்ட ஹெல்ப் கேட்டுட்டே இருக்கணும். உங்களுக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கை விருப்பம்? நீங்க பத்து பேருக்கு ஹெல்ப் பண்ணணுமா, இல்ல பத்து பேர்கிட்ட நீங்க ஹெல்ப் கேட்கணுமா? எது, எந்த வாழ்க்கை வேணும்? நீங்க பத்து பேருக்கு ஹெல்ப் பண்ணணுமா, இல்ல நீங்க பத்து பேர்கிட்ட ஹெல்ப் கேட்கணுமா? ம். நீங்க பத்து பேருக்கு ஹெல்ப் பண்ணணும்னா உங்களுக்கு ஒன்னே ஒண்ணுதான் வாழ்க்கையிலே சப்போர்ட்டா இருக்கும். அது எதுன்னா படிக்கிற படிப்பு மட்டும்தான். நீங்க நல்லா படிக்கும் பொழுது அந்த படிப்பானது உங்களுக்கு வாழ்க்கையில நல்ல ஒரு நிலைமையை உருவாக்கும், நல்ல எதிர்காலத்தை உருவாக்கும். அதனால பக்தியும் பக்தியோட கூட படிப்பும் இருக்கும் பொழுது நல்ல எதிர்காலமும் சந்தோஷமான வாழ்க்கையும் நம்மால மற்ற பத்து பேருக்கு சந்தோஷம் செய்யக்கூடிய சமயமும் சந்தர்ப்பமும் உருவாகும். அப்படி நல்ல வாழ்க்கையை நீங்க எல்லாம் அமைச்சுக்கிட்டு நல்ல எதிர்காலத்தோட அம்மா அருளோட நல்ல படிச்சு சந்தோஷமா இருக்கணும்னு ஆசீர்வதி.